Siragadikka Aasai சீரியலில் இன்று காணாமல் போன அப்பாவை கண்டுபிடிக்க முத்து எடுத்த முயற்சியும் மாமியார் வாயை மூட ரோகிணி போட போகும் ஆபத்தான திட்டமும் தான் கதை. பரசு மாமா மேல முத்து வெச்ச சந்தேகம் சரியா போச்சு. அப்பா வீட்டை விட்டு போனதால குடும்பமே தேடிட்டு இருக்க முத்துவுக்கு பரசு மாமா மேல சந்தேகம் வந்துச்சு. மீனாவை உள்ள அனுப்பிட்டு முத்து வெளியவே காத்துக்கிட்டு இருந்தது நல்ல பிளான். பரசு தனக்கு ஒன்னும் தெரியாதுன்னு சொன்னாலும் யாருக்கோ சாப்பாடு எடுத்துட்டு கிளம்பினது மீனாவோட சந்தேகத்தை உறுதி பண்ணுச்சு. ஆட்டோல கிளம்பின பரசுவை முத்து பின்தொடர்ந்து போனப்போ அண்ணாமலை ஃபோன் பண்ணி எச்சரிச்சது பெரிய ட்விஸ்ட். ஒன்ன ஒருத்தன் ஹெல்மெட் போட்டு ஃபாலோ பண்றான்னு அண்ணாமலை சொன்னதும் பரசு உஷாராகி பாதியிலேயே இறங்கிட்டாரு. முத்து பரசுவை மடக்கி பிடிச்சு, அப்பா கிடைக்கிற வரைக்கும் நான் சோறு தண்ணி குடிக்க மாட்டேன், ஆனா சாராயம் குடிப்பேன்னு சபதம் போட்டது பரசுவை கலங்க வச்சிருச்சு. முத்துவின் இந்த முடிவு அண்ணாமலை காதுக்கு போனா கண்டிப்பா அவர் சும்மா இருக்க மாட்டாரு. மறுபக்கம் வீட்ல மனோஜ் கடன் பிரச்சனையால புலம்ப விஜயா ரோகிணிய வச்சு செஞ்சாங்க. எல்லாத்துக்கும் காரணம் நீதான்னு விஜயாவும் மனோஜும் சேர்ந்து ரோகிணிய கார்னர் பண்ணது அவளுக்கு பெரிய நெருக்கடி ஆகிடுச்சு. விஜயாவின் தொல்லை தாங்க முடியாம ரோகிணி தன்னோட தோழி பேச்ச கேட்டு மாமியாருக்கு மயக்க மாத்திரை கொடுக்க முடிவு பண்ணது அதிர்ச்சியோட உச்சம். சாப்பாட்டுல மாத்திரைய கலந்து கொடுக்க ரோகிணி வீட்டுக்கு வந்துட்டா. விஜயா அழுதுகிட்டே ரோகிணிய திட்ட இவ வாய மூட வேற வழியே இல்லைன்னு ரோகிணி அந்த மாத்திரைய கையில எடுத்தாச்சு. ரோகிணி கொடுக்க போற இந்த மாத்திரையால விஜயா உயிருக்கு ஆபத்து வருமா? முத்து அப்பாவை கண்டுபிடிப்பாரான்னு பொறுத்திருந்து பார்ப்போம்.